என்ன மிருகக்காரு
என் மாமியார் இப்படி ஆடுவாங்கிறத நான் இன்னைக்கு
நானும் இருக்கேன். அண்ணா, என்ன மீசையா பயங்கரமா இருக்கிறேன்.
பா. ஆமாண்டா, இப்பதான் வரும்போது பெருச்சாலியை கடிச்சு வந்து பயந்துதான் ஒரு ஆள் நிக்கிறார்.
உங்களை பார்த்து யாரும் பயந்துட்டாங்களா? அண்ணா அண்ணா, இதை எப்படி வளர்த்தீங்க நீங்க?
சின்ன வயசுல அறியாத பருவ.
அப்படியே தூக்கி தூக்கி போட்டு விளையாடுவீங்கல்ல?
இப்பெல்லாம் மறுபடியும் உன்னை தூக்கி போட்டுலாம் விளையாட முடியாதுடா, முறை மாறி போயிருச்சு.
அப்ப எல்லாம் தூக்கி தூக்கி கொஞ்சம் ஏன் கையில வச்சுக்கிட்டே திருவீங்க?
நீ குழந்தையா இருக்கச்ச வேகமா குடுகுடுன்னு ஓடி வருவ. அப்படியே அண்ணன் தூக்கி உம்மா உம்மா அப்படி முத்தம்லாம் கொடுப்பேன்.
இப்ப இப்ப குடுக்குறீங்களா?
கண்ணத்தை வேணாம்டா அம்மா.
ஏட்டா அதுக்கு வந்திருக்காரு முத்தம் கொடுக்கறதுக்குன்னு.
சரி இருக்கட்டா. ஐயா என்ன சொல்றீங்க?
ஏதோ மானை பா மானை பார்த்தாரா, அந்த மானை புடிச்சு முத்தம் கொடுக்கணுமா ஆசைப்பட்ட மானா ஓடி வந்த மானு உள்ள புகுந்துருச்சுன்னு வாதம் பண்றாரு, பிடிவாதம் பண்றாரு.
மா அதுதானே பார்த்தேன். ஆ சரி, தகுந்த மரியாதை கொடுத்தேனா?
நாங்க கொடுத்ததை விட இங்க சொல்லிட்டேன் சொல்லிட்டு இருக்கேன் சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு நல்ல வேலை. என் தங்கச்சி வள்ளி காவலுக்கு வந்திருக்காங்கன்னு சொன்னேன்.
என்ன ரக என்ன ரகசியமா பேசுறீங்க? என்ன
இல்ல இல்ல தங்கச்சிட்ட எடுத்து பக்குவமா சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. வேற ஒண்ணும்ல அதான் சொன்னேன்.
அதுதானே பார்த்தேன்.
என் தங்கச்சி இருங்கயா சொல்லிக்கிட்டு இருக்கேன் ஐயா. என் தங்கச்சி கிரியா அவசரப்படாதயா சொல்லிக்கிட்டு இருக்கேன் ஐயா.
ஏன்னா ஒண்ணுமே இந்த
ம் அவர் நோன்றதோட அவ்வளவுதான். ஆ ஆ அப்படி என்ன சொன்ன? அதான் சொல்றாப்புல. அந்த பிள்ளைக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு பண்ணிருக்கா போல இருக்கு. எம்மா மானத்தேடி வந்திருக்காரு, மான் வந்திருக்கா வரலையாங்கிற பதில சொல்லி அனுப்புங்க.
சரி நான் சொல்லிக்கிறேன்.
நாங்க உள்ள போய் காவலை பாக்குறோம்.
சரி போயிட்டோம்.
ஆ பக்குவமா சொல்லிக்க.
வருக வருக மத்தாலும் போட்டுகின்ற கட்டுமைகள் போட்டுகின்ற கவனித்து வருகின்ற கன்னித்தமிழ் கொடுமை வருக. பொன் கொடுக்கும் பொன் மணி கொடுக்கும் மணியும் தனி கொடுக்கும் சோலையும் காட்சி காட்சிக்கு வருகின்ற காவலரே வருக. இடப்பட்டு ஒளிப்பட்டு சாதிப்பட்டு சன்னியாசி யார் நீங்க? என்ன விஷயம்? எதுக்காக வந்தீங்க? எடுத்து சொல்லுங்களேன்.
கண்ணுக்கு கண்மணி போல் கண்மணிக்கு பாலையை போல் பெண்ணுக்கு பெண்ணு பேராசை கொள்ளும் பெண்ணரசு வள்ளிமாது. வந்தவன் எந்த நாட்டுக்காரன் என்று அறியும் முன்னரே வாருங்கள் வேடுவரே பாவலரே காவலரே என்று உங்களுடைய அழகான வரவேற்புக்கு நன்றி. நானும் எத்தனை இடத்துக்கு போயிருக்கிறேன், எத்தனை பேர் சந்தித்தும் இருக்கிறேன். அங்கெல்லாம் காணாத அன்பான அழகான வரவேற்புக்கு நன்றி. நான் யார், எதற்காக வந்திருக்கிறேன் என்ற விவரத்தை கூறுகிறேன், கவனமாக கேளுங்கள். காவிய புகழ் கொண்ட கழுகு மாமலைக்கு சொந்தக்காரன் நான். என் பேரை கந்த வேடன், தந்த பேரை விருத்த வேடுவன், தாய் பேரை விருதாம்பிகை வேடு வச்சு எனக்கு ஒரு தாய் மாமன் இருக்கிறார். அம்மாமன் பெயரை கார்மேக வெண்ணன். அம்மான் எனக்கென்று ரெண்டு பெண்மான் குட்டிகளை உருவாக்கி அதில் மூத்த குட்டியை நான் ஏற்றப்படை தலைமைக்கு மனம் மகிழ்ந்து பரிசாக பெற்றுவிட்டேன். மூத்த குட்டியை பிடிச்ச எனக்கு இந்த இளைய குட்டியை பிடிக்கணுங்கிற ஆசை வந்தது. நான் வந்து குட்டியை பார்த்தேன், குட்டி என்னை பார்த்தது. ஏனோ தெரியவில்லை, ஓட முயன்றது. ஓட முயன்ற அதை நான் பிடிக்க முயன்றேன். உங்க அண்ணன் தடுத்து நிறுத்தி விட்டார். ஏன் எதற்கென்று வினவினேன். இடத்துக்கு தலைவி என்ற பொறுப்போடு தாங்கள் இருப்பதாக தங்களிடத்தில் தெரிவித்தார். குட்டியை பிடிக்க ஏற்பாடு பண்ணுவீங்கன்னு உங்க அண்ணன் எனக்கு சொல்லியிருக்காரு. அதனால நான் தேடி வந்த அந்த குட்டி எதுன்னு அறிஞ்சு புரிஞ்சு நீங்க என்ன செய்றீங்க, பிடிங்கன்னு சிரமப்படலாம் சொல்ல வேண்டாம். பிடிங்கன்னு வாயை திறந்து சிரமப்பட வேண்டாம்.
அங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், நீங்க பேசுங்க.
ஆமாங்க, நான் சொல்றது காதுல வாங்குங்க. அப்படி லேசா சாடை காட்டினா போதும். ஏன்னா கண்ணடிச்சு வராத பொம்பளை கையை பிடிச்சிருந்தாலும் வரமாட்டான். சட்டி சறுக்குன்னா சாடை நமக்குன்னு உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அதனால குட்டியோட பெருமை, இந்த இடம் அவ்வளவு பெருமைக்குரிய இடம். மதகம் கருவேலா ஊரணின்னு ஒரு ஊரணி இருக்கு. அதுலதான் பிராமி எழுத்து ஓடு கண்டுபிடிக்கப்பட்டு எடுத்தது தொல்லியல் துறையில. அந்த எடுத்த ஓடு இன்னைக்கு எங்க இருக்கு தெரியுமா? தஞ்சாவூர் தொல்லியல் துறை அலுவலகத்துல வைக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த வரலாற்று சிறப்பு மிக்க இந்த மதகம், அப்படி ஒரு பெருமை மிகுந்த அடையாளம் இந்த ஊர்ல வந்திருக்கோம்னா சின்ன விஷயம் இல்ல. புரியுதா உங்களுக்கு? இப்ப சொல்றேன் கேளுங்க. அஞ்சரை வைங்க. அன்பினாரெல்லாம் தனக்குரியர் அன்புடையார் என்றும் உரியர் பிறர்க்கு.
தெய்வத்தாலாகாதெனினும் முயற்சி தன்னை வருத்த கூலி தரும். அன்றே பாடி வைத்த காவியம் ஆசையோடு நான் வரைந்த ஓவியம். அன்றே பாடி வைத்த காவியம் ஆசையோடு நான் வரைந்த ஓவியம். அந்த கண்ணினால் புகழ் என்னும் வேலை தமிழாக ஆனது. பாடி வைத்த காவியம் ஓங்கியதொரு ஓங்கார தாமரை இதழ் விரித்து காட்டி தாம்புதனை இழுத்து மாட்டி ஐம்புலனை சுக்கானாக்கி பாங்கான ஓங்குமரம் ஆய்மரம் நட்டு துஞ்சுகின்ற மனம் புத்தி சித்த மகங்காரத்தை கயிறாக சேர்த்திருக்கி தஞ்சமான வள்ளி வள்ளி இவ்வழியாக ஒரு புள்ளிமான் வர கண்டதுண்டோ? புரியும் நினைக்கிறேன். ஒருவேளை புரியலைன்னு வச்சுக்கோங்க. கம்பனுக்கு எதிரான கால் எழுத்தை தலை எழுத்தாக கொண்டது என்மான். ஒருவேளை அந்த எழுத்தும் புரியலைன்னு வச்சுக்கோங்க. ஓர் எழுத்தில் ஆறு எழுத்தை ஓதுவித்த பெருமான் நீங்க வணங்கும் குலக்கடவுள் குகன் முருகன். அந்த ஆறு எழுத்துல ஈரெழுத்து தலையெழுத்தாக கொண்டது என்மான். ஒருவேளை அந்த எழுத்தும் தெரியலன்னு வச்சுக்கோங்க. எல்லாம் என் தலையெழுத்து அப்படின்னு நீங்க தப்பிச்செல்லாம் போக முடியாது. ஏன்னா ஆலையில சிக்கின கரும்பு நசுங்காமலோ சாறு இறங்காமலோ போகாது. காலை சுத்தின பாம்பு கொத்தாமலோ கொட்டாமலோ போகாது, கடிக்காமலோ போகாது. பாலை கண்ட பூனை கொட்டாமலோ அதை குடிக்காமலோ போகாது. மொத்தத்துல நீங்க என்கிட்ட சிக்கி இருக்கிறீங்க. அதனால குட்டியை கொடுங்க, இல்லைன்னா நீங்க அங்க பேசலாமே. எனக்கு தெரியும் நீங்க எப்படியே
விளைக்கங்க
ஆ சரி சரி, ஓகே.
அது வரும்போது நீங்க தள்ளி கொடுங்க.
புரியுது புரியுது.
கருவா போய் ஆசையை பாரு.
அந்த அம்மா விரும்புது பாருங்க.
கதையே பெரிய கதையா இருக்காரு.
அம்மா கதை இல்லாம வர முடியுமா?
அது தெரியலைன்னா அதை விடுங்க, இது தெரியலைன்னா இதை விடுங்க. ஏன்னா நாரத வேஷம் போட்டு எங்களை பேச முடியாம சரியா மாட்டிக்கிட்டு முடிச்ச ஆளு நீங்க.
ஆமா ஆமா.
இப்ப சரி மூல வேஷமாவது போடுவோமே, இதுல நம்ம எப்படி முன்னேறி வருவோம், இந்த அர்ச்சனமா ரசிக்கப்படுத்துவோம்.
ம்.
ஏன்னா அது தெரிஞ்சா விடுங்க, இது தெரிஞ்சா விடுங்க, இந்த வாய மூடுங்க.
உண்மையிலேயே இந்த ஏன்
பேசி முடிச்ச அப்புறம் நீ பேசுங்க. நான் பேசி முடிச்ச அப்புறம் பேசுங்க.
கேக்குறேன், என் முகத்தை பார்த்து பேசுங்க.
உங்க முகத்தை பார்த்து நீ ஐத்த மகனா, உங்க முகத்தை பார்த்து நான் பேசுறதுக்கு நீங்க யாருங்க முத?
இல்ல இல்ல, அதெல்லாம் அதெல்லாம் சரிதான்.
நீங்க யாரு இருங்க, நீங்க யாரு முத அந்த மாதிரி சொல்லுங்க.
யாரோ ஒருத்தர் ஒரு வேடு ஒரு ஆமா, என்ன சொன்னேன்?
வேறு பேர் தானே. என்ன சொன்னீங்க இப்ப? தேடி வந்த மாதிரி இருக்குன்னு இருக்கிறீங்க.
இருக்கு, தேடி வந்தமான இல்ல, குட்டி இங்க விட்டு வச்சிருக்கேன்.
சரி, என்ன குட்டி? என்ன நாய்க்குட்டி தேடி வந்தீங்க? குட்டி
மான்குட்டி நாயில இருந்தா சகுனக முனிவன் பிறந்தான். ஒரு தடவை
மார்வீட்டில் கள்ளக்கோட்டை வரிசை, மாற்றி வெட்டி கௌதம் வரிசை, நாய் வெட்டி செவனகன், நரிவெட்டி செம்மகன், கிளிவெட்டி சுகர்மணிவன், அதாவது தமிழ் வெட்டி மதுகரிசி, கருது வெட்டி கார்மிகன், குணத்தில் அகத்தியன், குதிரைக்கு அசுவத்தாமன்.
உம் புரியுது இல்ல?
சரியா?
அப்புறம் இதை குட்டின்னு சொல்லாம வேற என்ன சொல்றது?
புரியுது. என்ன புரியுதா புரியுதான்னு கேக்குறீங்க.
இல்லைங்க,
நீங்க சந்திச்ச பொம்பளை பூரா புரியாத பொம்பளையா சந்திச்சிருப்பீங்க.
நீங்க ரொம்ப புரிஞ்ச ஆளுன்னு எனக்கு தெரியுது.
இதை என்கிட்ட சொல்லாதீங்க. நீங்க பேசுற முதல் அடக்கமா பேசும் போத கத்துக்க.
நான் கேட்க
நீங்க ஒரே அடி அடிச்சு தூக்கி எறிஞ்சு விடுவேன்.
இப்ப என்ன அடக்க
நான் பார்க்கத்த பொம்பளை பொம்பளை எப்படி முதல் அதை தெரிஞ்சுக்கங்க.
கேள்விப்பட்டேன், ஊரெல்லாம் பேசுறாங்க உங்களை பத்தி.
ரொம்ப இது பண்றீங்க. என்னத்த பேசுறாங்க?
மதுரை
ஊரெல்லாம் வீரமங்கலம் ஊரா பேசுறாங்க உங்களையும் பத்தி.
வீர வீரமங்கலம் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு முழுவதும் உங்களை பத்தி தான் பேசுறாங்க.
உள்ளூர் வாங்கி ஓங்கி அடிக்கிற மாதிரி வாங்கி கத்துறீங்க.
ஆமா, காரியம் பெருசா வீரியம் பெருசா?
பல்லாவடி பொம்பளை இந்த பொம்பளைகள் அடக்க இன்னும் ஒரு பயம் பிறக்கிற நீங்க ஓங்காதீங்க. முதல் குறைங்க சத்தத்தை.
பொம்பளையில அடக்க ஒரு வய பிறக்கலையா?
சரி,
எங்க நீ ஆனா என்கிட்ட பேசி மிச்சம் கொண்டு வருங்க.
நீங்க வேணா என்கிட்ட பேசுறீங்க, மிச்சம் கொண்டு போங்க, பிறகு வேணா பாத்துக்கிறோம்.
சரி வாங்க வாங்க, ஒரு போட்டி. இப்போ ஒப்பந்தங்க வந்துருவான். இப்ப நான் குட்டி இங்க இருக்குன்னு சொல்றேன்.
குட்டி இல்லைன்னு நான் சொல்றேன்.
சரி, நான் இருக்குன்னு நிரூபிச்சுட்டா நான் சொல்றதை நீங்க கேட்கணும்.
நான் இல்லைன்னு சொல்லி நிரூபிச்சு விட்டா நீங்க எனக்கு அடிமையாக பத்திரம் எழுதி கொடுங்க.
நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கறேங்க.
ஐயோ, உங்களை வச்சு நான் என்ன செய்ய கடவுளே.
ஆஹா, போட்டி பாருங்க, இருங்க, அவசரப்படாதீங்க.
அதுதானே இப்ப வேற வருத்தமா இருக்கு.
ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். போட்டினா ஒப்பந்தத்துக்கு ஒத்து வரணும்.
ஐயா, ஆசை உள்ள ஆளுங்க சொல்லி போடலாம்.
இப்ப
நீங்க வர வர அப்படியே வந்தா ஒரு மாதிரியா கிருபானந்த வாரியார் மாதிரி நீங்க வந்துகிட்டு இருக்கிறீங்க.
அது வேற கதை.
உங்களை பத்தி ஒண்ணும் பண்ண முடியாது.
நீங்க அந்த இடத்துக்கு ஏன் போறீங்க? நீங்க ஏங்க கதை என்ன?
ஏங்க போட்டியா?
பொட்டியை நொறுக்கி போடுங்க கருவாப்பிள்ளை, வாய போடுங்க.
ஏங்க எவ்வளவு ரூபா அதை போய் நொறுக்குறீங்க நீங்க?
அதானே ஆறு வெட்டி ஆறு வெட்டி.
சண்டை நம்ம ரெண்டு பேருக்கு தானே. யார் பட்டி? சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஆறு பட்டியில ஒரு பட்டி தான். நான் சொல்றதை கேளுங்க. ஒரு போட்டி வந்துருச்சுல, குட்டி இல்லைன்னு நீங்க நிரூபிச்சுட்டா நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறேன்னு நான் சம்மதிக்கிறேன்.
சொல்லுங்க. ஆமா சரி, ம்,
ஆனா குட்டி இருக்குன்னு நான் நிரூபிச்சுட்டா நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறேன்னு நீங்க சொல்ல முடியல பாருங்க.
அதுதான்
ஏன்னா மடியில கணம் இல்ல.
அதான் சொல்லுவாங்க, வள்ளியர்களை எடு உடையவன் கேட்டால் கூட அப்படின்னு கேட்கிறாங்க. குளத்துல ஒரு மாட்டுக்கு கொம்புடைந்தாலும் இனத்துக்கே கேடா.
ஆமா, அதெல்லாம்
சரியா? கவையாகி கொம்பாகி காட்டகத்தை நிற்கும் அவையெல்லாம்
அவையெல்லாம் நல்மரங்கள் சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் குறிப்பை குறி மரம்.
நின்றால் குடிப்பறிக்க மாட்டாதவன் மரம். நான் மரம் கிடையாது.
நான் அப்படி இல்லைங்க. மரம் செய்யற உதவி கூட மனுஷன் செய்யறது இல்ல.
கையில வச்சிருக்க என்னது
ஒரு குழந்தை, இது சிலிமுகம்ங்கிற அம்பு
என்ன செய்யும்?
காட்டினா இழுத்துக்கிட்டு வரோம்.
எதை காட்டினா
எதை விரும்புறோமோ அதை காட்டினா.
எதை காட்டினா இழுக்குமா?
ஆமா, எனக்கு எது பிடிக்குதோ அதை காட்டினோம்னா அதை இழுத்தாங்க.
புரிஞ்சு பேசுங்க. நான் என்ன கேட்கிறேன் முதல் புரிஞ்சுக்கங்க.
என்ன என்ன கேளுங்க நீங்க,
எதை காட்டுனா இந்த அம்பு இழுக்கும்?
இதை காட்டுனா இழுத்தாரு.
எதை இழுக்கு? எதை காட்டுனா?
ஏங்க, எந்த பொருள் மீது விருப்பம் இருக்கோ அந்த பொருள் இடத்துல இதை காட்டினா இழுத்துக்கு வந்துடும்.
அதை சொல்லாதீங்க. காந்தம் எங்க இருக்கின்றதோ அந்த இடத்தை காட்டினாதே இது இழுக்கும்.
அது இரும்புதான் இழுக்கும்.
ஆசுகம் பூனை பத்திரி விஷிகம் புங்கம் தோழி சரம் வாடி பகடி வண்டு அத்திரம் கங்கபத்திரம் கையில வச்சுக்க ஸ்ரீமுகம்.
காந்தமும் காந்தம் ஒண்ணு இருங்க, அவசரப்படாம பேசுங்க.
பேசுங்க.
அத்தனை அம்பு இருந்தாலும் அம்பு இரும்பா இருந்தா தான் அது இழுக்கும். நான் சொல்றது இது சிலிமுகம்ங்கிறேன். சப்தவேதி கணைன்னு ஒருத்தன் வச்சிருந்தான் தெரியுமா?
ஆமா தசரதன்.
தசரதன்.
ஆமா, சத்தம் கேட்கிற திசையை நோக்கி அடிப்பேன்.
அந்த கணையினுடைய தன்மை என்ன? பொருள் என்னன்னு கூட தெரியாது.
தெரியாது
சத்தம் வர்ற திசையை நோக்கி விட்டா அதானே, அதை ஏத்துக்கிட்டீங்கல்ல.
சப்த வேதியா. ஆமா. ம்.
அது மாதிரி தான் இந்த கணைங்க. நான் எதை விரும்புறேனோ காட்டினா இழுத்தாரு.
கொடுமை இப்ப எங்கே சொல்றது பாருங்க.
என்னன்னு பொய் சொல்,
இப்படியே பேசி பேசி எத்தனை மான ஏமாத்தி பிடிச்சீங்கன்னே தெரியலைங்க.
ஏமாத்த வேண்டிய அவசியம் எனக்கு என்ன இருக்கு? ஏமாத்துறதுக்கு இருக்கு.
சிழுமுகமாகப்பட்டது காந்தம் என்றால் என்ன? அத முதல்ல நீங்க பொருள். காந்தம் என்றால் நீங்க தேடி வந்த ஒரு மாணிக்க விஷயமாகப்பட்டது.
சிலிமுகம் இங்க வாங்க, நான் இரும்பை இழுக்க வரல, காந்தத்தை இழுக்க வரல.
ஏங்க மானுவே காந்த மாதிரியே தாங்க.
காந்தம் காந்தம் போன்ற இழுக்கும் தன்மை உடையது, அவ்வளவுதான். காந்தம் இல்ல. நீங்க சொல்ற மாதிரி வட துருவம் தென் துருவம் சேருமா?
நான் சொல்ற உங்களுக்கு புரியுதா இல்லையா?
நான் சொல்ல உங்களுக்கு புரியுதா?
நீங்க தேடி வந்த மானு காந்தமாக இருக்கக்கூடியது.
நீ அந்த மாதிரி
சரியா? அதை காட்டுற போது அந்த மானை இழுத்துக்கிட்டு வந்தா சொல்றேன்.
அவ்வளவுதான். உவமை காந்தம் இல்ல, அது உயிர் உள்ள பொருள். காந்தத்துக்கு உயிர் உண்டா?
அப்படியா? அப்ப நிச்சயமா உயிருள்ள பொருள் இல்லையே, இல்லையே.
காந்தத்துக்கு உயிர் உண்டா? இல்ல இல்ல. இது ஆறு அறிவு படைத்த மான், இதுக்கு உயிர் இருக்கு.
சரி,
அதனாலதான் அதை இழுக்க வேண்டாம்னு பேசி சமத்தா கொண்டு வரலாம்.
மாநில எத்தனை வகை இருக்கு?
முப்பத்தி ரெண்டு இருக்கு.
நீங்க தேடி வந்தா ஆனா பெண்ணா?
பெண்மானு பெண் நான் தான் வந்தோன்னு சொன்னேன்.
பெண்மான தானே?
ரெண்டு பெண்பாட்டு குட்டிகளை என் மாமன் உருவாக்கினான்.
ரெண்டு ரெண்டா
ரெண்டு குட்டியில ஒரு குட்டியை ஏற்கனவே வாங்க. அதே என்கிட்ட கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியும்.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
நாலா பக்கம் கவனிச்சீங்கன்னா
ஏன்னா தேவையில்லை. நாளை நான் கவனிக்கணும்.
கவனிக்கணும்.
நிறைய பறவை இருக்குது. புரியாத பறவை, அகாம்பா பிடிச்ச பறவை, ஓடுற பறவை, நிக்கிற பறவை எல்லாம் இருக்கு இல்லையா?
இப்ப நீ நீங்க புரிஞ்சு பதில் சொல்லுங்க. கவிராஜ் நாரதர் போட்டு முடியாம தான் வேடுவரா வந்தாராக்க.
இப்ப நீங்க உங்களுக்கு ஆள்
நாரதர் போட்டு முடியாம இருந்திருந்தா உங்களை பார்க்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லையே.
அப்படியா?
அங்கேயும் உங்களால முடியல, இங்கேயும் உங்களால முடியல, எல்லா பக்கமும் சரி பண்ணி பார்ப்போம் தான் வந்திருக்கிறேன்.
இப்படி சொன்ன ஆளுகளை ஏகப்பட்ட ஆளுங்க போயிட்டாங்க.
நான் நான் ஏன் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
சரியா? ஆதாரப்பட்ட மனுஷன் தானே ஓட்டி போயிட்டேன். நீங்க எனக்கு ஏமாத்துறேன்.
இந்த வாய் மட்டும் இல்லைன்னா எங்களை அந்த வாய் மட்டும்
எதை சரித்து அனுசரிச்சு பண்ணாத ஒரு வழி கிடையாது. மாலை எத்தனை மாணி? முப்பத்தி ரெண்டு மாணி.
அதை விடுங்க. நான் ஒரு ஒப்பந்தத்துக்கு ஒத்துக்கிட்டேன்ல, நீங்க நிரூபிச்சு விட்டீங்கன்னா நான் என்ன சொன்னாலும் கேட்கிறேன்னு சொல்லிட்டேன்.
சாரி,
அடுத்து நான் நிரூபிச்சு விட்டா நான் என்ன சொன்னாலும் நீங்க கேட்கணும்.
எப்படி நிரூபிக்கலையே பாப்பா? மாணிங்க வந்துருச்சு, நீங்க நிரூபிக்கணும்ன்றீங்க.
ஏங்க முதல்ல ஒப்பந்தத்துக்கு வாங்க.
என்ன நான் தான் ஒத்துக்கிட்டேன்.
இல்ல நீங்க மான்குட்டி இல்லைன்னு நிரூபிச்சிட்டீங்கன்னா நீங்க என்ன சொல்றீங்களோ நான் கேட்கிறேன்.
சரி சரி, நான் நிரூபிக்கிறேன்.
ஆனா நான் மான்குட்டி இங்க இருக்குன்னு நிரூபிச்சுட்டா நான் சொல்றதை கேட்கணும்.
ஆ, மானி இல்லை என்பதற்கு நான் வந்து ஆதாரத்தும் நான் சொல்லுவேன். இறங்க போத ஒத்துக்கங்க. நான்
ஏன் மழுப்புரிய? நான் பதில் பதில் சொல்றேன்ல, மான்குட்டி இங்க இருக்குன்னு நான் நிரூபிக்கிறேன்.
என்ன
இல்லன்னு நீங்க மறுதரம் சொல்றேன், இல்லன்னு நீங்க நிரூபிச்சுட்டா மறுப்பே இல்லை.
ஆ
நீங்க என்ன சொன்னாலும் கேட்கணும்,
ஐயா நீங்க நிரூபிச்சு காட்டுங்க ஐயா, நான் இல்லைன்னு மறுத்து பாக்குறேன்.
நான் சொல்றதெல்லாம் கேட்கணும்.
முத நீங்க நிரூபிச்சு பாருங்க. என்ன இதன இதான் ஊரா விட்டு பொய்ய ஊரா விட்டு நெய்யா பொண்டாட்டி கையா அந்த மாதிரி எவனாவது நல்லா நிலத்தை வளர்த்து வச்சிருப்பேன்.
விடியல இந்த வார்த்தை ஆத்தா சமைச்சு
இது புறம்போக்கு கிடையாது. கண்டவர்களும் காலை வச்சு உழப்பிட்டு போறதுக்கு சரிங்க. இது பூராவே பட்டா போட்ட இடம்.
அவர் சொல்றதை கேட்கணும்.
கருவாப்பிள்ளை வேலையை பாருங்க. இது பட்டா போட்டது.
பாருங்க, ஏன் ஏன் இங்க குட்டியை நீ விட்டு வச்சிருக்க தெரியுமா?
நீங்க சொன்னது கேட்கணும் அவசியம் எனக்கு என்ன? ஏன்
நாத்து பாவணும்னா என்ன செய்யணும்? விதை நல்லா சாக்கில கட்டணும், ரெண்டு நாள் தண்ணிக்குள்ள ஊற வைக்கணும். தண்ணிக்குள்ள ஊறினதுக்கு அப்புறம் கரையில ஏத்தணும். கரையில ஏத்தணும்னு நாத்து பாவ முடியாது, அதுல இருந்து தண்ணி வடியணும். தண்ணி வடிஞ்சிருச்சான்னு பாவ முடியாது. அப்ப அந்த சாக்குல இருக்க நெல்லு மேல ரெண்டு மூணு கல்லை தூக்கி வச்சு அது பானை ஏத்தணும். அது தலையில கல்லை தூக்கி வச்சு கொஞ்சம் கதையை மட்டும் கேளுங்க.
ஏன் தலையில கையில வைக்க மாட்டேங்க பேசுறீங்க?
இந்த சட்டி சடுப்புனா சாடை நடக்குது பொம்பளை குட்டியா.
அதே ஆம்பளைக்கு பொழப்பா கதை.
நான் கதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதை விட்டுவிட்டு அந்த விதை நெல் அழுத்தத்தின் காரணமாக முளைக்க ஆரம்பிச்சேன். அப்படி முளைச்சதுக்கு அப்புறம் தான் விதைக்கணும். அப்ப செயற்கையான நெல்லு நாத்து பாவுறதுக்கே அவ்வளவு பக்குவம்னா இந்த குட்டிக்கு ஆறு அறிவு இருக்கு, சும்மா விட்டு வைக்க முடியுமா?
நீங்க ஆதாரத்தை சொல்லுங்க. என்னமோ ஆதார கார்டு காட்டணும் நினைக்கிறேன், சொல்லுங்க.
நான் என்ன சொன்னா ஏங்க?
ஆதாரத்தை சொல்றேன், எனக்கு கட்டுப்படு. ஆதாரத்தை சொல்லுங்க. என்ன சொல்ல கேள்வி இல்லை சொல்லுங்க, நான் கேட்கிறேன்.
ஆமா, ஆஹ் அப்படி சொல்லுங்க. என்ன சொன்னா என்ன என்ன சொன்னாலும் கேட்பீல்ல?
சொல்லுங்க, நான் மறுத்து பேசுறேன். அதை சொல்லாதீங்க, முதல்ல ஆதாரத்தை சொல்லுங்க. நீங்க உங்களை கட்டுப்படணும் அவசியம் எங்க அப்பா என்னை வளர்த்த வைக்கல, சரிங்க?
ஏங்க, ஆம்பளை இவ்வளவு தூரம் வந்து நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறேன்னு சொல்றேன், ஆனா நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க பாருங்க.
அது சரிதான். ஆம்பளைகள் ஆயிரம் தவறு பண்ணினாலும் உலகம் ஏத்துக்கிறேன். பெண்ணு என்ன செய்யணுமோ கோடி ஒரு வெள்ள குமரி ஒரு உள்ளதே.
புரியுது இல்ல?
பொம்பளை எப்படி இருக்கணுமோ அப்படித்தான் இருக்கணும்.
முள்ளு மேல சேலை விழுந்தாலும் சேலை மேல முள்ளு விழுந்தாலும் கிளியறது என்னமோ சேலைதான். ஆம்பளை புள்ள பொம்பளை பிள்ளைய கெடுத்தாலும் பொம்பளை புள்ள ஆம்பளை பிள்ளைய கெடுத்தாலும் பாதிக்கப்படுறது பொம்பளை பிள்ளைதான்.
உங்க பெத்ததுக்கு பரண்டை வச்சு கட்டியிருக்கா வகுத்துக்குள்ள.
இந்த அம்மா நல்லா தான் என்னைய பார்த்தா அதுக்காக பேசாம நிக்க முடியும்.
வாயை திறந்தா மூட மாட்டேங்க. இப்படித்தான் சமாளிக்கிறவங்களை வீட்டுகள்ல. எங்க அக்கா வந்து வீரமங்களுக்கு
இப்ப நீங்க சமாளிச்சு பாருங்க.
எனக்கு சமாளிக்கணும் அவசியம் இல்லை.
முடிவு வாங்க வெளுத்துருச்சு.
வலுத்துருச்சு வலுத்துருச்சு. வந்தாரு மனத்தேடி கிழக்கு விடுத்த என்ன நீங்க தேடி வந்த மாணிக்கரை ஏங்க உசுர வாங்குறீங்க போட்டு?
ம்
நாங்களே பறவை விரட்டி விரட்டி எனக்கு அசத்து போயிருக்கிறோம்.
ஆமா ஆமா,
உசுர வாங்காதீங்க, மானுங்க இல்ல போயிட்டு வாங்குறீங்க.
இல்லைன்னு சொல்ல வேணாம், தெரியல உங்களுக்குன்னு சொல்லுங்க. காலையில பொம்பளை பிள்ளை வீட்டுல இருந்தா இல்லைங்கிற வார்த்தை வரலாமா?
அதானே
இல்லைங்கிறதுக்கு எதிர்ப்பதம் என்னமா?
இருக்கு இருக்கு.
இருக்குதானே?
ஆமா, என்னது
அப்ப இருக்குதான். நான் என்ன கேட்டேன்? இல்லைங்கிறதுக்கு எதிர்ப்பதம் என்ன?
இருக்கு இல்லைன்றீங்க.
நான் என்ன சொல்றேன்? நான் சொன்னா இல்லைன்னு
நான் இல்லைன்றேன்.
ஒன்னும் குழப்பம் இல்லையே.
ஏன் எனக்கு என்ன குழப்பம்?
குழப்பிட்டேனா?
ஆஹ் குழப்பவாதியெல்லாம் சந்திச்செல்லாம் நான் குழம்பி போய் உட்கார்ந்துருக்கேன். அவ்வளவு வித்தியாசம்.
அது தெரியுது, இப்ப ரொம்ப குழம்பி போயிருக்கு தெரியுது.
எனக்கு என்ன குழப்பம்?
இல்லைங்க, மான்குட்டி இல்லைங்கிறீங்க.
எனக்கு குழப்பம் நீங்க அந்த குழம்பி போய் இருக்கிறீங்க வைக்கிறீங்க எல்லாம் பேசாதீங்க நீங்க.
வேற எப்படி பேசுறது?
ஏன்னா குழம்பி போய் இருக்கிறீங்களா நீங்க?
இந்நேரம் நாலு குட்டி போட்டிருக்கு.
என்ன பெரிய சுயகவி சுந்தரலிங்க பேரை நான் உங்களை பார்த்து குழம்பி போய் ஆடி போய் நிக்கிறதுக்கு.
சுயமா ஒரு கவி சொல்லவா?
சுயமா சொல்லுங்க. சுயமா நிறைய பேர் சொல்லிட்டாங்க, நீங்க சொல்லுங்க.
அப்புறம் சுயகவி சுந்தரலிங்கம் பேர பெரிய காரைக்காரங்க பேத்தி
நீங்க அப்படியே ஒட்ட கூத்தருக்கு ஏழு அப்படியே கொடை பிடிச்சு தெரிஞ்சவர் நீங்க.
நாங்க தான். அந்த புழுதிபட அறிவாளினை பூசி பங்கம் படபடன கால் பரப்பி சங்கதனை கீரனருக்கும் நக்கீரனா என்பாட்டில் குற்றம் காணத்தக்கவன்னு அத்தனை கதை எங்களுக்கு தெரியும். ஆத்தா இல்லாம
சங்கம் எங்கள் குலம், சங்கரனாருக்கு ஏது குலம், சங்கை அருந்துண்டு வாழ்வோம் இறைவா முன்போல் இறம் துண்டு வாழ மாட்டோம் சொன்னாயா?
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு சொன்ன இடத்துல நீங்க வந்து எங்க கிட்ட விடாது விடுறீங்க.
நீங்க வந்து எங்க சட்டம் பேசுறீங்க.
ஆமா, ஏன்னா உங்களோட பொருளை கேட்க வரல.
தூக்குங்க நீங்க சரியான தூக்குங்க. ரோமா வை
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. என்ன போட்டி? இல்ல இல்ல, இங்க என்னன்னா உங்ககிட்ட ஏதாவது யாசகமா நான் இல்ல இல்ல உங்க உங்ககிட்ட யாசகமா கேட்க வந்திருந்தேன்னா கொஞ்சம் பதமா என்னங்க பார்த்து செய்யுங்க அப்படின்னு கேட்டிருக்கலாம்.
என்ன தூக்க சொல்றேன். அப்புறம்
குட்டி ஏன் விட்டுங்க?
அவர் பொருள், அவர் பொருள்.
இடம் தான் உங்கோட்டு.
அப்படி ஆளுகெல்லாம்
அந்த அந்த ஒரே காரணத்துக்காகத்தான் கொஞ்சம் இடம் வச்சு பேசிட்டு இருக்கேன்.
அப்படி ஆளுக வந்து வந்ததே ஊர்ல மழையே இல்லாம போச்சு பாருங்க.
காலையில நம்ம போன எங்களாலயா எங்களாலயா
என்னையா இருக்கு? ஏன் குட்டி ஏன் குட்டின்றீங்க? ஏன் ஒரு புலி குட்டி எப்படிங்க? ஒரு யானை குட்டி எப்படிங்க? இல்ல ஒரு சிங்க குட்டி எப்படிங்க?
எங்க எங்க குடும்பமே அத்தனையும் புடிச்சு வச்சிருக்கு.
ஏன் மானு குட்டியை மட்டும் பிடிக்கிறீங்க? என்ன வித்தை காட்டுறீங்களா நீங்க?
எங்க அப்பா ஒரு காளை மாட்டை அடக்கி வச்சிருக்காரு, எங்க அம்மா சிங்கத்தை அடக்கி வச்சிருக்கிறா. பாத்தீங்களா? இத்த நீங்க சொன்ன அத்தனையும் எங்க குடும்பத்துக்குள்ள இருக்கு.
எது வித்தை காட்டுறீங்களா? விதி விதியா?
அதுல என்ன இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்?
என்ன எனக்கு என்ன தெரியும்?
நான் என்ன சர்க்கஸ்காரன் நினைச்சலாமா? இந்த குட்டியை கொண்டு போய் சர்க்கஸ் தான் நிக்கணும். அப்புறம் கடைசியா அப்புறம் நிலைமை போயிடக்கூடாது.
மானுக்கு அடையாளம் சொல்லுங்க.
அடையாளம் சொல்லவா?
என்ன சொல்ல சொல்றீங்க நீங்க?
இப்ப தெரிஞ்சு வச்சுல.